ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த இது வரமாட்டேங்குது. இனிமே தான் டீ குடிக்கணும். ஓ, தூங்கிட்டு இருக்கீங்களா? அந்த இது எப்படி ப்ராசஸ் பண்ணன்னு தெரில. யூடியூப் நியூ அப்டேட் வந்திருக்கு, அப்டேட் பண்ணுங்க பார்ப்போம். ஆ okay okay. நம்ம லைவை கட் பண்ணிவிட்டு அடுத்து வேலை பார்க்க போயிடலாம். அதை உட்காந்து கொஞ்சம் பார்க்கணும் டைம் எடுத்து. அப்ளை பண்ணிட்டீங்களா? அது அந்த இது ஆப்ஷன் கேட்குது, அது போய் என்னன்னு பார்க்கணும். அடுத்தடுத்து ப்ராசஸ் என்னன்னு தெரியல. எது அப்ளை பண்ணோம்? மானிட்டேஷன் அப்ளை பண்ணுங்க, அப்போ தான் டாலர் சிம்பிள் வரும். ரவிக்குமார் அண்ணா வாங்க. காலை வணக்கம் சகோதரி. இனிய காலை வணக்கம் ப்ரோ, வாங்க. கௌதம் ப்ரோ காலை வணக்கம் சொல்கிறாங்க ரவி அண்ணா. மானிட்டேஷன் அப்ளை பண்ணுங்க, அப்போ தான் டாலர் சிம்பிள் வரும். மானிட்டேஷன் நாலாயிரம் வாட்ச் அவர் வந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். நம்ம மூவாயிரம் தானே, அதுவும் இன்னும் அந்த இது வரலை, பேஜ் ஓ ஓப்பன் ஆகணும். த்ரீ தௌசண்ட் சொல்லி நான் பார்த்தேன். யூடியூப்காரவங்க ஓகே சொல்லணும்ல.
இன்னும் ஆயிரம் வாட்ச் அவர் ரீச் பண்ணணும். அப்புறம் வாட்ச் அவர் மட்டும் ரீச் ஆனால் ப போதாது, அப்புறம் டாலர் ரீச் ஆகணும். ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆனால் தான் நமக்கு வந்து அதெல்லாம் வரும். கௌதம் ப்ரோ, த்ரீ கே வந்தால் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஸ்டுடியோ ஆப்பில் போயிட்டு அப்ளை கேட்கும். ஆ கௌதம் ப்ரோ, அப்படி இல்லை, அப்படி இல்லையா? Okay okay. நான் பார்த்ததுல த்ரீ தௌசண்ட் வாட்ச் அவர் வந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அவங்க இன்னைக்கு ஏதாவது மெசேஜ் வரும்னு நினைக்கிறேன். வந்தால் அதுக்குள்ளே போய் பார்க்குறேன். வந்தால் ஓப்பன் ஆகும். ஸ்டுடியோவில் போயிட்டு அப்ளை பார்ப்பேன். த்ரீ தௌசண்ட் எலிஜிபிள் ஆனால் அந்த மெம்பர்ஷிப்பும் சூப்பர் தேங்க்ஸும் தானே ஆப்ஷனு. ஆஃப் மானிட்டேஷன் ஆகிரும். த்ரீ கே வந்தால் ஆஃப் மானிட்டேஷன் ஆயிரும். ம் அதுதான் சொன்னாங்க டெக் சேனலில். மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் பேஜும் சூப்பர் thanks தான் ஓப்பன் ஆகும்னு. ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். சொல்லணும்னு நினச்சேன் உங்ககிட்ட.